வணக்கம், இது உங்க Tamil Trends. தவெகவை எதிர்க்க 100 கோடி ரூபாய் பேரம் பேசிய சீமான், பின்னணியில் அரசியல் வாரிசு. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் தமிழக அரசியல் களத்தில் புதிய அலைகளை ஏற்படுத்தி வருகிறது. அவர் தனது முதல் சில அரசியல் பயணங்களிலேயே திமுக அரசின் தவறுகளை நேரடியாகவும் ஆவேசமாகவும் சுட்டிக்காட்டி வருகிறார். விஜயின் இந்த அணுகுமுறை திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கிடையே ஒருவித சலசலப்பையும் எதிர்கால கூட்டணி வியூகம் குறித்த மறுபரிசீலனையும் ஏற்படுத்தியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். திமுகவில் நீண்ட காலமாக நட்பு கொண்டுள்ள கட்சிகளான காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் திமுகவின் தவறுகளை புறக்கணிப்பதால் தங்கள் மக்கள் ஆதரவை படிப்படியாக இழந்து வருகின்றன. விஜயை போன்றே ஒரு புதிய கட்சியின் தலைவர் திமுகவின் தவறுகளை ஆவேசமாக சுட்டிக்காட்டும் பொழுது பல ஆண்டுகளாக அரசியல் செய்து வரும் அக்கட்சியின் அமைதியாக இருப்பதை மக்கள் கவனமாக பார்த்து வருகின்றனர். வரும் தேர்தலில் மக்கள் இதற்கான பாடத்தையும் புகட்டுவார்கள் என்று அரசியல் வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். தமிழகத்தில் அடுத்த வருடம் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக தமிழக அரசியல் கட்சிகள் விறுவிறுவென தேர்தல் பணியாற்றி வருகின்றன. ஒரு பக்கம் மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க திமுக தனது கூட்டணியை வலுப்படுத்தி வருகிறது. மறுபக்கம் அதிமுக பாஜகவுடன் கூட்டணியை அமைத்து தீவிரமாக மக்களை சந்தித்து பிரச்சார பணியில் ஈடுபட்டுள்ளது. சூழல் இப்படி இருக்க நடிகர் விஜய் தொடங்கிய தமிழக வெற்றி கழகம் 2026 தேர்தலை குறிவைத்து தீவிர தேர்தல் பணியாற்றி வருகிறது. திமுகவிற்கு எதிராக தவெக தான் என விஜய் மக்களை சந்தித்து ஆளும் கட்சி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். இந்த நிலையில் ஆரம்பத்தில் விஜய் கட்சி தொடங்கும் பொழுது தன்னுடன் தான் கூட்டணி வைப்பார் தம்பி என சீமான் உணர்ச்சி பொங்க பேசி வந்தார். ஆனால் விஜய் முதல் மாநாட்டை நடத்தியது முதல் அவர் மீது பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார் சீமான். உச்சகட்டமாக விஜய் தொண்டர்களை அணில்கள் என ஒவ்வொரு பிரஸ் மீட்டிலும் கூறி வருவது தாவேகாவினரிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தம்பி தம்பி என அழைத்து வந்த சீமான் தற்பொழுது விஜயை அவதூறாக பேசி வருகிறார். இதற்கு பின்னணியில் பிரபல அரசியல் கட்சி உள்ளதாகவும் 100 கோடி ரூபாய் பேரம் பேசியதாகவும் அதனால் தவெகவை பற்றி அவதூறாக பேசி வருவதாகவும் வலைபேச்சு பிரபலம் பிஸ்மி பரபரப்பு பேட்டி கொடுத்துள்ளார். இது குறித்து வலைபேச்சு வாய்ஸ் என்ற தளத்தில் பிஸ்மி கூறியதாவது: பிரபல அரசியல் கட்சி வாரிசிடம் 100 கோடி ரூபாய் வாங்கியுள்ளதாகவும் இதில் முன்னாள் அமைச்சரும் உள்படி வேலை பார்த்ததாகவும் கூறியுள்ளார். பிஸ்மி கூறியுள்ளது உண்மையா இல்லையா என்பது தெரியவில்லை. இருப்பினும் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதற்கு நெட்டிசன்கள் ஆதரவு மற்றும் எதிரான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.